திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலகுண்டு கிராமத்தில் மகா பரமேஸ்வரி மாரியம்மன் கோவில் திருவிழாவின் போது மண்டகப்படி கேட்டு கோவிலில் குடியேறி பட்டியலின மக்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில் முத்து இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில் முத்து, கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே உள்ள பழைய வத்தலக்குண்டு கிராமத்தில் சுமார் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து அறநிலையத்துறைக்கு கட்டுப்பாட்டில் உள்ள அருள்மிகு மகா பரமேஸ்வரி மாரியம்மன் திருக்கோவில் தற்பொழுது கும்பாபிஷேகத்திற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கோவிலில் மற்ற சமூகத்திற்கு வழங்கப்படுகின்ற மண்டகப்படி திருவிழாவின் போது தங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று பட்டியலின மக்கள் தற்போது 200க்கும் மேற்பட்டோர் கோவிலின் உள் வளாகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டு தற்போது தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டமாக அது மாறி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் தங்களுக்கு இந்த மண்டகப்படி வேண்டும் என்று தொடர்ந்து கும்பாபிஷேக பணிகள் ஆயத்த பணி தொடங்கியதிலிருந்தே தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாகவும், அதற்கு 2 முறை அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுக்கு வழங்க முடியாது என்கிற ஒரு முடிவை இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் அறிவித்து விட்டனர். எனவே மற்ற சமூகத்திற்கு வழங்கப்படுவது போலவே எங்களுக்கும் மண்டகப்படியை வழங்கும் வரை தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்று கூறி சுவரொட்டிகள் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியுற்றதன் அடிப்படையில் இன்று காலை முதலே கிராமத்தில் இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட பெண்கள், சிறியவர்கள், சிறுமிகள், முதியவர்கள் என அனைவரும் பாய், தலையணை உள்ளிட்டவற்றை எடுத்துக்கொண்டு கோவிலின் வளாகத்தில் உட்பிரகாரத்தில் தற்போது அமர்ந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் அந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது தோல்வியுற்று வருகிறது. ஒருபுறம் கோவிலின் வழிபாட்டிற்கான பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து இந்த போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. பத்மநாபன்.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி செந்தில் முத்து.